நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கழகத்தை தலைமையேற்று வழிநடத்திட வாருங்கள் என்று அழைப்பு விடுத்து தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ளனர். AIADMK பிளவுபட்டு உள்ளதால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிட்டது. இதனால் அதிர்ச்சிக்குள்ளான தொண்டர்கள் கழகத்தை தொடர் தோல்வியிலிருந்து காப்பாற்றிடவும் கழகத்தை வழிநடத்திடவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருவொற்றியூர் பகுதியில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா இருவரின் புகழ் காக்கும் தியாக தலைவி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் கழகம் பணியாற்றுவோம் என்று சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு அழைப்பு விடுத்து கழக நிர்வாகிகள் Pallipattu Narasimhan, M Anandan, Poovai Thookanthan, Poes Garden Anandan, Kelambakkam Senthil, Sathiyaseelan, Thiruvottiyur Arunkanth உள்ளிட்டோர் சார்பில் ஒட்டப்பட்டுள்ள இந்த சுவரொட்டிகள் பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அஇஅதிமுகவிற்கு தலைமை ஏற்க அழைப்பு விடுத்து திருவள்ளூர் மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொண்டர்கள் சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளனர். அதில் தியாகம் நிச்சயம் வெல்லும், தமிழகம் உங்கள் பெயர் சொல்லும் என்ற வாசகங்களும் இடம்பெற்றுள்ளன.